சாலவாக்கத்தில் ரூபாய் நான்கு கோடியே முப்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள அரசு பள்ளி கட்டிடத்தினை மாணவர்கள் பயன்பாட்டிற்காக காணொலி வாயிலாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி சாலவாக்கம் கிராமத்தில் பழமையான அரசு மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. அந்த பள்ளியில் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பயில்கின்றனர். இப்பள்ளியில் போதிய கட்டிட வசதி இல்லாமல் மாணவர்கள் சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர். இந்நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் நிதியாண்டில் நபார்டு திட்டத்தின் கீழ் நான்கு கோடியே முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பதினான்கு வகுப்பறைகள் கொண்ட இரண்டு தளங்களில் ஆன கட்டிடத்தின் கட்டுமான பணிகள் கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டது. தற்போது கட்டுமான பணிகள் முடிக்கப்பட்டு பள்ளி கட்டிடத்தின் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் சத்யா பங்கேற்று குத்துவிளக்கு ஏற்றினார். உத்திரமேரூர் பொதுப்பணித்துறை உதவி செயற்பொறியாளர் சுந்தரம், மாவட்ட அறங்காவலர் வெங்கடேசன், அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் மீனாட்சி சுந்தரி, சாலவாக்கம் ஊராட்சி செயலாளர் சக்திவேல் உட்பட பலர் பங்கேற்றனர்.